Hi all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் ஜெயந்தி பார்ட் 1 பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்ட் 2. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிருஷ்ணர் ஜெயந்தி அப்படின்னாவே நம்ம வந்து வீட்டில் கிருஷ்ணரோட கால் போட்டு கிருஷ்ணருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். அடுத்தது வந்து நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு கிருஷ்ணர் வேஷமோ இல்லை ராதை வேஷம் இது மாதிரிலாம் போடுவோம். இன்றைக்கி வந்து என்னோடய குட்டி ராதை எப்படி ரெடி ஆனாங்க அப்படிங்கிறத பாருங்கள். Lehanga வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். அதாவது 2 சாரியில் எப்படி வந்து Lehanga வந்து நம்ம கட்டி விடலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக போட முடியல. ஏன்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகிறனால நான் கொஞ்சம் ஸ்பீடாக ஷார்ட்டாக போட்டிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சாரீ, அதாவது இந்த ஆஃப் சாரீ வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.